மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. திருவும் கல்வியும் செரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காக்கவும் பருவமாய் நமதுள்ளம் படுக்கவும் பெருமாளத்து பிள்ளையை பேணுவார். வெளியந்தோட்ட பகுதியிலே அமர்ந்து அருள் பாலிக்கின்ற விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை மனதமர்த்தி எம்பெருமானுடைய திருமேனியை முப்போதும் தீண்டி இம்மண்ணிலே வாழ்கின்ற மக்கள் எல்லாம் நல்லபடி வாழ வேண்டும் என்று வழிகாட்டுகின்ற சிவாச்சாருடைய பாதங்களை பணிந்து இந்த ஆலயத்தினுடைய அறங்காவலர்களே, இன்றைய விழாவுடைய உபயகாரர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற அடியவர்களே, உங்களுடைய பாதங்களையும் பணிந்து வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மகா சிவராத்திரி தினம். மகா சிவராத்திரி நாளிலே நாங்கள் இறைவனை வழிபடுவதற்கு என்ன காரணம் என்பதை முதலிலே நாம் சிந்திக்க வேண்டும். விரதம் என்பது என்பதற்கு வல்ல நாவலர் பெருமான் குறிப்பிடுகின்ற வரைவிலக்கணம், மனம் பொருள்வழி போகாதிருக்கிற பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் மூணினாலும் இறைவனை வழிபடுதல் விரதம் என்று கூறியிருக்கிறார். எனவே இந்த விரதம் என்பதை எங்களுடைய பெரியோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். இந்த விரதம் என்பதை எங்களுடைய மூதாதையர்கள் அன்றிலிருந்து இன்று வரை பேணி வருகின்றார்கள். இந்த விரதங்கள் எங்களுக்கு தேவையா? நாம் சாப்பிடாமல் இருப்பதனாலே என்ன பயன்? கடவுள் எங்களுக்கு கேட்டெல்லாம் தருவாரா? கேட்டால் பல பேருக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறாரே என்ற கேள்வியெல்லாம் எல்லாரும் இருக்கிறது. நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும்.
நம்முடைய ஞானிகள் அன்று தம்முடைய தவ முயற்சியினாலே, தியான முயற்சியினாலே அண்ட சராசரங்களையும் அறிந்து இந்த உலகிலே வாழுகின்ற மனித சமூகம் நல்லபடி வாழ வேண்டும் என்பதற்கு எவையவை வேண்டுமோ அவற்றையெல்லாம் வகுத்து தந்திருக்கிறார்கள். ஆனால் அதை வகுத்து கொடுக்கின்ற பொழுது அதை அப்படியே கூறிவிட்டால் மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டால் மக்களுடைய அறிவு குறைவாக இருந்தது. ஒரு ஓராம் ஆண்டு பிள்ளைக்கு நாங்கள் விஞ்ஞானத்தை கற்பிக்க முடியாது, விஞ்ஞானத்தை முதிர்ச்சியை சொல்ல முடியாது. ஓராம் ஆண்டு பிள்ளைக்கு ஏற்ற வகையில் நாம் பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எனவே ஒரு மக்களுடைய அறிவு மட்டம், அவருடைய மனநிலை, அவருடைய சூழல் எல்லாவற்றையும் அறிந்து அவர்களுக்கு நாம் எப்படி கொடுத்தால் அவை ஏற்றுக்கொள்ளப்படுமோ அந்த வகையிலே கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைய ஞானிகள் தாம் உணர்ந்த அந்த முதிர்ச்சி நிலையை, அந்த அறிவியல் நிலையை, இந்த உலக இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடு எல்லாவற்றையும் அறிந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்பாட்டுக்கு ஏற்ற வகையிலே மக்களை எப்படி வழிப்படுத்தினால் மக்கள் நல்லபடி வாழலாம் என்பதை அவர்கள் அறிந்து நமக்கு வகுத்து தந்தார்கள். அவ்வாறு வகுத்து தருகின்ற பொழுது அவர்கள் மக்களுடைய ஆற்றலுக்கு ஏற்ற வகையிலே அவற்றை ஆன்மீக கதைகளாக சொல்லக்கூடிய முறையிலே சொல்லக்கூடிய நுட்பங்களை பயன்படுத்தி அவற்றை கூறினார்கள். அதை மக்கள் பின்பற்றிக் கொண்டு வந்தார். ஏன்னு கேட்டால் இது ஆன்மீகம், இறைவனால் சொல்லப்படுகிற கல்வியினாலே மக்கள் அவற்றை நம்பி ஏற்று தம்முடைய வாழ்க்கையை பின்பற்றினார்கள். அது உண்மையை அவர்கள் விளங்கிக் கொள்ளாமல் பின்பற்றினாலும் அதனாலே அவர்கள் நன்மை அடைந்தார்கள். அவர்கள் நன்மை அடைவார்கள் என்பதற்காக அன்று அந்த நாள் அவ்வாறு வகுத்து தந்தார்கள். இன்றைக்கு காலம் மாறிவிட்டது, அறிவு வளர்ச்சி அடைந்து விட்டது, அறிவியல் யுகம் வளர்ந்து விட்டது. இந்த நிலைமையிலே இவற்றை நாங்கள் சொல்கிற பொழுது அவற்றை ஏற்றுக்கொள்ளும் நிலைமையிலே அவர்கள் இல்லை. அந்த நிலைமையை நாங்கள் ஆன்மீக சொல்லப்படுற விடயங்களை மாத்திரம் நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் இந்த சிவராத்திரி விரதத்துடைய தாற்பயம், அதனுடைய உயர்ந்த நிலையை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியாது. எனவே அந்த சிவராத்திரி சொல்லப்படுகின்ற தத்துவம், அறிவியல் நிலையை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் நாம் இன்றைய கருத்துக்களை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இங்கே சிவர்கள் இருக்கிறார்கள், பெரியார்கள் இருக்கிறார்கள். எனவே நான் ரெண்டு வகைகளில் இந்த விடயங்களை சொல்ல வேண்டிய பொறுப்பு என்னை சார்ந்திருக்கிறது. நம்முடைய ஞானிகள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பிரபஞ்சத்துடைய செயல்பாட்டை தெரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு இருக்கின்ற அறிவியல் இந்த பிரபஞ்சத்துடைய செயல்பாட்டை எப்பொழுது அறிய முற்பட்டார்கள்?
பல பெரியவர்கள் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் தெரியும். பதினைந்தாம் நூற்றாண்டிலே தான் நிக்கலஸ் கோப்பர்னிகஸ் வானியல் தந்தை அழைக்கப்பட்டார். அவர்தான் சொன்னார், சூரியன் மையத்தில் இருக்க கோள்கள் சுற்றுகின்றன. இந்த பணிக்கப்பட்டது பதினைந்தாம் நூற்றாண்டிலே. அவ்வாறு அப்படி சொன்ன பொழுது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு இந்த கெப்லர் அதை ஏற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு இந்த கலிலியோ கலிலியோ அவற்றை காட்டினார். அதற்கு பிறகுதான் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து இந்த விஞ்ஞான வளர்ச்சியிலே பிரபஞ்சத்துடைய செயல்பாட்டை அவர்கள் அறிய முற்பட்டார்கள். இன்றைக்கும் அறிவதற்காக பல்வேறு வகையான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். சந்திரனுடைய ஆய்வு மேற்கொள்கிறார்கள், செவ்வாய் கிரகத்துடைய ஆய்வுகளை மேற்கொள்கிறார்கள், செயற்கை கோள்கள் மூலமாக ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த பிரபஞ்ச செயற்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிந்து நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய ஞானிகள் அன்றைக்கே இந்த பூவுலகில் இருந்து கொண்டே தம்முடைய அந்த தவ வலிமையினாலே, தியான வலிமையினாலே பிரபஞ்சத்துடைய செயல்பாட்டை விளங்கிக் கொண்டார்கள். அந்த பிரபஞ்ச செயல்பாட்டை விளங்கிக் கொண்டு இந்த பிரபஞ்சம் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது, கோள்கள் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற விடயங்கள் தெரிந்து சொல்லியிருக்கிறார்கள். மாணிக்கவாசகர் இந்த அண்டத்திலே நடைபெறும் விடயங்கள் எல்லாவற்றையும் திருவண்ட பகுதி என்ற பகுதியை பாடியிருக்கின்றார். எனவே விஞ்ஞானம் சொல்லுகின்ற விடயங்களை அன்றைக்கு ஆன்மீகம் அன்றைக்கே சொல்லிவிட்டது. அதை நான் விளங்கிக் கொள்ளாமல் இந்த சமயம் என்பது மக்களுடைய மூடக்கொள்கை என்று சொல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். சமயம் மூடக்கொள்கை அல்ல, உண்மையான விடயத்தை மக்களுக்கு ஏற்ற மாற்றி சொன்னதை தவிர உண்மையான விடயங்கள் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் அவர்கள் மக்களை வழிபடுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே வகுக்கப்பட்டதுதான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி என்பது மாசி மாதத்திலே வருகின்ற கிருஷ்ணபட்சத்திலே வருகின்ற சதுர்த்தசியிலே வருகின்றது. இந்த நாளை நாங்கள் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகின்றோம். இந்த மகா சிவராத்திரி எவ்வாறு தோன்றியது என்பதற்கு பல கதைகள் இருக்கிறது. ஒரு கதை சொல்வார்கள், ஒரு முறை இந்த பிரளயம் ஏற்பட்டு உலக பிரபஞ்சம் எல்லாம் அழிந்து விட்டது. அப்படி அழிந்து இருளே இருக்கின்ற பொழுது அந்த எல்லா வகையான உயிரினங்களும் அழிவடைந்து உலகம் பிரளயத்துக்குள்ளே மூழ்கி இருக்கின்ற பொழுது அம்பிகையானவள் தவம் செய்து இந்த நாளிலே வழிபாடு செய்து இந்த சிவராத்திரி நாளிலே நான்கு ஜாம முறைகளை பூஜை செய்து வழிபாடு செய்து இந்த மீண்டும் பிரபஞ்சம் தோற்றுவதற்கு காரணமாக அமைந்திருந்தார். அப்படி பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது அம்பியம் அம்மை கேட்டுக்கொண்ட விடயம், இன்று நான் உங்களை விரதம் இருந்து அனுஷ்டித்ததை போன்று மக்களும் விரதம் அனுஷ்டித்தால் அவர்கள் வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அம்பிகை வேண்டிக் கொண்டார். எனவே அம்பிகை எங்களுக்காக வேண்டிக் கொண்டால் இந்த நாளிலே யார் விரதம் அனுஷ்டிக்கிறார்களோ, நான்கு ஜாமங்களும் பூஜைகளை கண்டு வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை அம்பிகை வேண்டிக் கொண்டார்.
அந்த அம்பிகையுடைய வேண்டுதலுக்கு அமைய இறைவனத்தை வழங்குவதாக கூறித்தான் இந்த மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகின்றது. எனவே மாதேவியாரே, உலகத்தை காக்கின்ற ஆதிபரா சக்தியே இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து உலகிலே வாழுகின்ற உயிர்கள் வாழ்வதற்கு வழிவகுத்தார் என்றால், மண்ணிலே வாழுகின்ற நாங்கள் அந்த விரதத்தை அனுஷ்டித்தால் மண்ணிலே நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள் எல்லாம் கிடைக்கும் என்று கருதி மக்கள் வழிபட்டு வந்தார்கள். இதுதான் வரலாறு. எனவே இவ்வாறு இந்த மகா சிவராத்திரி தொடர்பாக சொல்கிற பொழுது இந்த மகா சிவராத்திரி தொடர்பாக பல விடயங்கள் சொல்வார்கள். ஒன்று, இந்த நாளிலே தான் இந்த பிள்ளைகள் பேசினார்கள். அன்று ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே ஆணவத்தினாலே போட்டி ஏற்பட்டது. போட்டி ஏற்பட்டு பிரம்மா முடியை தேடி போனார், விஷ்ணு அடியை தேடி போனார். ரெண்டு பேரும் காணவில்லை. காணாத பொழுது அவருடைய ஆணவம் கெட்டது. ஆணவம் கெட்ட பொழுது அந்த சோதி வடிவமானது இறுகி அது சிவலிங்கமாக மாற்றமடைந்து காட்சி கொடுக்கப்பட்டது. இவ்வாறு ஆணவத்தை அடக்கிய நாள் தான் இந்த சிவராத்திரி நாள். எனவே சிவராத்திரி நாள் என்பது அன்றைக்கு பிரம்மாவுடைய விஷ்ணுவுடைய ஆணவத்தை அடக்கி அவருக்கு உண்மையை போதித்த நாள் தான் இன்றைய நாள். அவர் எந்த நாளை நாங்களும் எங்களுடைய ஆணவத்தை அடக்கி நாம் இறைவனை வழிபட்டால் பேறு பெறலாம். இந்த கதை மூலமாக சொல்லப்படுற ஒரு செய்தி எல்லோருக்கும் தெரியும். பிரம்மா யாருன்னு கேட்டால் சரஸ்வதியுடைய கணவன், அறிவுடைய கல்வியுடைய கணவன். விஷ்ணு யாருன்னு கேட்டால் செல்வத்தின் அதிபதியாக லட்சுமியுடைய கணவன். எனவே கல்வியினாலோ செல்வத்தினாலோ இறைவனை காண முடியாது. இறைவனை கல்வியால் நாம் காணவே முடியாது. செல்வத்தினாலே நாம் இறைவனை காண முடியாது. அப்படியானால் இறைவனை எப்படி காணலாம் என்று கேட்டால் அன்பு ஒன்றினால்தான் இறைவனை காண முடியும். எனவே ஆணவம் இருந்து கல்வியினாலே நாங்கள் ஆணவம் கொண்டு இறைவனை தேடி இறைவனை காண முடியாது. செல்வத்தை வைத்துக் கொண்டும் இறைவனை தேடி இறைவனை காண முடியாது. இந்த ஆணவம் அடங்கியிருக்கிறவர்கள் தான் இறைவனை காணலாம், அடையலாம் என்பதை அந்த கதை கூறுகிறது. இதே போன்ற பல கதைகள் இருக்கிறது. கண்ணப்ப நாயனார் கண்களை தன்னுடைய கண்களை பிடுங்கி வைத்த நாள் இன்றைய நாள் தான். மார்க்கண்டேயருக்கு அருள் புரிந்த நாள் இன்றைய நாள் தான். அன்று பகீரதன் கங்கையை கொண்டு வந்த நாள் இன்றைய நாள் தான். இப்படி பல கதைகளெல்லாம் சொல்லி மக்களை எல்லாம் இதன்பால் ஈர்த்தார்கள். அதான் முக்கியமான விடயம். மக்களை ஈர்ப்பதற்கான ஒரு வழியாக இப்படிப்பட்ட பெருமையுடைய நாளிலே நீங்களும் வழிபாடு செய்தால் அந்த இறைநிலையை அடையலாம், மக்கள் மேன்மையான வாழ்க்கையை வாழலாம் என்பதைத்தான் அவர்கள் குறிப்பிட்டார். இப்படி மேன்மையான குறிப்பிட்ட அவர்கள் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்கிற எங்களுடைய இயல்பு இருக்கிறது, மனிதனுடைய இயல்பு இருக்கிறது. ஒன்றை கொடுத்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது சாதாரண விடயம். ஒரு சாதாரண வாழ்க்கையிலே நாங்கள் யாரை கொடுப்போம்? இதை கொடுத்தால் அவர் எப்படி என்று திருப்பி தருவார். ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபாய் தருவார் கொடுப்போம். ஒன்று தர மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம். இது மனிதனுடைய இயல்பு.
ஆகவே நாங்கள் எதை கொடுத்தால் எது கிடைக்கும்? எனவே சிவராத்திரி விரதத்தை நாங்கள் அனுஷ்டித்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிற தன்மை இருக்கிறது. எனவே இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்தால் என்ன கிடைக்கும் என்பதற்கும் சில கதைகளை சொன்னார். அதில் பல கதைகள் இருக்கிறது. இந்த மகா சிவராத்திரி தொடர்பான கதைகளை பத்ம புராணம், கருட புராணம், கந்த புராணம் போன்ற பல புராணங்கள் இந்த மகா சிவராத்திரி பற்றி குறிப்பிடுகின்றன. இந்த மகா சிவராத்திரி எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மறைஞான சம்பந்தர் சிவராத்திரி கல்பம் என்ற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த சிவராத்திரி எப்படி தோன்றியது, சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை மக்களுடைய மனதிலே பதியக்கூடிய வகையிலே, அவருடைய அறிவாற்றலுக்கு ஏற்ற வகையிலே, காலத்தின் தன்மைக்கு ஏற்ற வகையிலே அன்றவர்கள் பூத்துவதற்காக பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்தி அவர்கள் சொன்னார்கள். இந்த வகையில் இந்த விரத நாளிலே அவர்கள் சில கதைகள் சொன்னார்கள். உங்களுக்கு தெரிந்த கதை. ஒரு வேடன் புலிதத்தை கொண்டு சென்று மரத்தின் மேல் ஏறியிருந்தான். அவனுக்கு சிவராத்திரி என்று தெரியாது. அங்கு ஏறி இருக்கும் பொழுது வராமல் இருப்பதற்காக அந்த இலைகளை பிடுங்கி போட்டுக் கொண்டிருந்தான். அந்த வில்வ மரம் இலைகளை பிடுங்கி போட்டுக் கொண்டிருக்கும் போது சிவலிங்கம் கீழே இருந்தது. எனவே வில்லை வில்வ இலைகள் அந்த சிவலிங்கத்தின் மேலே விழுந்தது. எனவே அவன் அன்று முழுக்க நித்திரை முழித்து அந்த சிவனுக்கு வில்வத்தினால பூஜை செய்தபடியினால் அவனுக்கு சிவப்பேறு கிடைத்தது என்பது ஒரு கதை. எனவே தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் சிவராத்திரி நாளிலே விழித்திருந்து அந்த இறைவனை வழிபட்டால் எங்களுக்கு நல்ல பேறு கிடைக்கும். ஏனென்றால் வேடன் என்பவன் யார்? உயிர்களை கொன்று மிருகங்களை கொன்று வாழ்கின்றவன். எனவே நாளிலே பல்வேறு வகையான தீய காரியங்களை செய்தாலும் இந்த மகா சிவராத்திரி நாளிலே அவர்கள் இறைவனை வழிபட்டால் அவருடைய பாவங்கள் எல்லாம் போய் தீய வினைகள் எல்லாம் போய் அவர்கள் மேல்நிலையை அடைவார்கள். எனவே மண்ணிலே வாழ்கின்ற நாங்கள் மேல்நிலையை அடைய வேண்டுமாக இருந்தால் இந்த சிவராத்திரி நாளிலே விரதம் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் சொன்னார்கள். எனவே சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்தி நம்முடைய ஆன்மீக ஞானிகள் சிவராத்திரி தோன்றிய வரலாறு, சிவராத்திரி விரதத்தை நீங்கள் எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், அதனுடைய பலன் என்பதை குறிப்பிட்டார். இந்த வகையில் நாம் சிவராத்திரி விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்பது குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இதை மாயா சுவாமி எழுதிய சிவராத்திரி கல்பம் என்ற நூலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்று சிவராத்திரி என்று சொன்னால் இன்றைக்கு முதல் நாளே நீங்கள் சிவராத்திரிக்கு தயாராகி விட வேண்டும். முதலாவது முதல் நாளே நாங்கள் மற்றம் சாப்பிடக்கூடாது, எந்த விதமான தீய காரியங்களும் விடக்கூடாது, மற்றவர்களுக்கு நாங்கள் தீமை செய்யக்கூடாது. இப்படி செய்யாமல் முதல் நாளே நாங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். முதலாவது ஆரம்பித்து இன்று திரு சிவராத்திரி ஆரம்பிக்கிற முதல் காலையிலிருந்து நாங்கள் நீராடி எங்களுடைய வீட்டிலே நாங்கள் சிவலிங்கத்தையோ சிவபெருமானுடைய படத்திற்கோ நாங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைக்கு ஒரு உணவும் சாப்பிடக்கூடாது. விரும்பினால் முடியாதவர்கள் இருந்தால் தண்ணீர் அல்லது பழம் சாப்பிடலாம். இப்படியே இது இரண்டாவது விடயம்.
மூன்றாவது பிற்பகலும் நாம் திரும்ப குளித்துவிட்டு கோயிலுக்கு செல்ல வேண்டும். இந்த கோயிலை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அது மூன்றாவது விடயம். நான்காவது விடயம், அங்கு நடைபெறுகின்ற நான்கு ஜாம பூஜைகளும் இறைவனை வழிபடுதல் வேண்டும். இது நாலாவது விடயம். அந்த நான்கு ஜாமங்களும் இறைவனை கண்டு வழிபடுகிற பொழுது நாங்கள் எங்களுடைய நா வந்து எங்களுடைய உள்ளம் எல்லாம் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். வேறு வார்த்தைகள் பேசக்கூடாது. பரமொழியின் பெருமுறை பாடி பொழுது புறவார்த்தை பேசக்க ஆள் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். எனவே இந்த ஆலயத்திற்கு நாங்கள் வந்தால் வேறு வார்த்தைகளை பேசாமல் இறைவனுடைய பெருமையை பேச வேண்டும், இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். எனவே நாம் சிவாய நம என்று அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற நாங்கள் இந்த நான்கு யாம பூஜைகள் நடைபெறுகின்ற இந்த பூஜைகளுக்கு இடைப்பட்ட நேரங்களை நாங்கள் வேறு வகையிலே தேவையற்ற கதைகளை கதைக்காமல் இறைவனாலை இறைவனை போற்றுகின்ற அவருடைய பாமாலம் இருக்கின்ற தேவாரம், திருவாசகங்கள், புராணங்கள் போன்றவற்றை படிக்க வேண்டும். இப்படி நாங்கள் அன்று இரவு முழுக்க நாங்கள் அந்த இறைவனை வழிபடுகின்ற முறைமையை பின்பற்றி காலையிலே நாங்கள் என்ன செய்ய முறை கேட்டால், நாங்கள் நாங்கள் சாப்பிடுவதற்கு முன்னதாக பல பேருக்கு யாராவது உணவு தேவைப்படுவதற்கு உணவு கொடுக்க வேண்டும். உணவு கொடுத்த பிறகு நாங்கள் உணவு உண்டதற்கு பிறகும் நாளைக்கு நாங்கள் நித்திரை கொள்ளக்கூடாது. நாளைக்கு ஆறு மணி மட்டும் நித்திரை கொள்ளாமல் இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் எங்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய புலர்கள் கிடைக்கும் என்று இந்த மகா சிவராத்திரி என்ற கல்பம் என்ற நூல் கூறுகின்றது. எனவே இந்த மகா சிவராத்திரி விரதம் எப்படி தோன்றியது, அதை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், அதை அனுஷ்டித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை எங்களுடைய ஆன்மீகம் இவ்வாறு கூறியிருக்கிறது. இந்த ஆன்மீக கருத்துக்களை இன்றைய சந்ததி, இன்று வாழ்கிற சமூகம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அவன் சிவராத்திரியை ஏன் கொண்டாடுவான், ஏன் நித்திரை முடிப்பான், நல்லா நித்திரை கொள்ளலாம் தானே, நல்லா சாப்பிடலாம் தானே, இதை கொள்வதில் எனக்கு என்ன பயன் கேட்கிறார். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டிய விடயம், இந்த மகா சிவராத்திரி நாள் என்பது அறிவியல் ரீதியாக உள்ள விடயத்தை நாம் வழியாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் எல்லோரும் எல்லோருக்கும் தெரியும், இந்த விஞ்ஞானம் எல்லோரும் படித்திருக்கிறார். ஏன்னா முந்தைய எல்லோருக்கும் விஞ்ஞானம் தெரியாது, இன்றைக்கு எல்லா மாணவரும் விஞ்ஞானம் படித்திருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்துடைய நடவடிக்கையிலே இந்த பிரபஞ்சத்துடைய பிரபஞ்சத்தை நோக்கி ஈரண்ட ஒரு வீச்சு கதிர்வீச்சு நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஈரண்ட வீச்சு நாள்தோறும் வருகின்றது. அதுதான் புவியை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி அந்த வீச்சு இயக்கிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த மகா சிவராத்திரி நாளாகிய மாசி மாதம் கிருஷ்ணபட்சத்துடைய சதுர்த்தசி நாளிலே அதனுடைய வேகம் அதிகமாக இருக்கும்.
புவியை நோக்கி வருகின்ற அந்த பிரபஞ்ச சக்தி வந்து வேகமாக இருக்கும். இப்படி இந்த பிரபஞ்ச சக்தி வேகமாக வருகின்ற பொழுது அந்த வருகின்ற நேரத்திலே மனதாக இருக்கிற நாங்கள் நம்முடைய சக்தியை வளப்படுத்துவதற்கான நடவடிக்கை நாம் ஆயத்தமாக இருத்தல் வேண்டும். எனவே அந்த பிரபஞ்ச சக்தி வேகமாக பாய்ந்து வருகிற பொழுது, அந்த ராக்கெட் வேகத்திலே பாய்ந்து வருகின்ற பொழுது இந்த ஆன்மாக்கள் இந்த விரத நாளிலே அவர்கள் சரியாக நேரத்தை குறிப்பிட்டார்கள். இலங்கை இந்தியாவுக்கு பன்னெண்டே கால் வரைக்கும் பன்னெண்டே முக்கால் வரை இந்த நேரத்திலே நாங்கள் எப்படி இருக்கணும்னு கேட்டால் எங்களுடைய அதாவது முதுகெலும்பு நேரே இருக்கக்கூடிய வகையிலே நாம் இருந்து தியானம் செய்ய வேண்டும். ஏன் தியானம் செய்ய வேண்டும் கேட்டால் எங்களிடம் இருக்கிற அந்த மூலாதார சக்தியை மேல செய்யும். எனவே பிரபஞ்ச சக்தி அவ்வாறு வேகமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மனிதன் தன்னுடைய சக்தியை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டால் அந்த சக்தி வேகமாக மனிதனை வந்து சென்றடையும். எனவே மனிதன் உடலையும் ஒரு வகையான சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். எனவே நாம் சாதாரணமாக செய்கிற நாட்களை விட இந்த மகா சிவராத்திரி நாளாகிய இன்றைய நாளே அந்த பிரபஞ்ச சக்தியானது வேகமாக பயன் பாய்ந்து வருகிற பொழுது நாங்கள் நம்முடைய முதுகெலும்பு நேரே இருக்கக்கூடிய வகையில் அமர்ந்து தியானம் செய்வோமாக இருந்தால் நம்முடைய மூலாதார சக்தி மேலெழும் பொழுது அங்கிருக்கிற பிரபஞ்ச சக்தியும் சேர்ந்து சக்தி ஒன்றாக இணையும் பொழுது அது வேகமான பலனை நமக்கு தரும். எனவே சிவராத்திரி நாளே தான் இது கிடைக்கும். ஏனைய நாட்கள் அவ்வாறு கிடைக்காது. எனவே சிவராத்திரி நாளாகிய இன்றைய நாளிலே நாங்கள் அந்த பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு கால் பக்கம் பன்னெண்டு முக்கால் வரை உள்ள காலப்பகுதியிலே அந்த பிரபஞ்ச சக்தி வேகமாக பாய்ந்து வரும் பொழுது நம்முடைய நாங்கள் முதுகை நிமிர்த்தி வைத்திருந்து, அதாவது நிமிர்ந்த நிலையிலிருந்து நாம் இறைவனை தியானம் செய்தால் நம்மிடம் இருக்கின்ற அந்த மூலாதார சக்தி மேலெழும். அந்த சக்தி கடந்து சேருகிற பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய சக்தி வேகமாக கிடைக்கும். மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா வகையான சக்திகளும் கிடைத்து இந்த மனிதன் ஆளுமை உள்ளவனாக தனக்கு வேண்டிய வரங்கள் எல்லாவற்றையும் பெற்று மேன்மையான வாழ்க்கையை வாழ முடியும். எனவே மனிதன் மேன்மையாக வாழ்வதற்கு இப்படியான விடயம் இருக்குது என்று அன்று கூறியிருந்தால் மக்களுக்கு விளங்கியிருக்கிறார். எனவே நீங்கள் நிமிர்ந்திருந்தால் உங்களுக்கு இப்படி சக்தி ஒன்று வருகிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர்களுக்கு இப்படி கதை சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. எனவே இன்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய நாளை நாங்கள் இவ்வாறு இந்த நாளை நாங்கள் இறைவனை தியானம் செய்து அந்த குறிப்பிட்ட தியானம் செய்வோமாக இருந்தால் உங்கள் ஒவ்வொருவரும் ஒரு வகையான சக்தி இருக்கிறது. யாருக்குமே விளங்கிக் கொள்ளாத பெருமான சக்தி உங்களுக்கு இருக்கிறது. அந்த சக்தியை நீங்கள் மேலே செய்ய வேண்டும். எனவே ஏழு நாட்கள் செய்தால் அவ்வாறு சக்தியை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியாது.
இந்த ஒரு நாள் என்ன செய்ய தியானம் செய்கிற பொழுது மூன்று மாதம் தொடர்ந்து செய்கின்ற தியானத்துடைய பலனை இந்த ஒரு நாளே பெற்றுக் கொள்ளலாம். எப்பொழுதும் எந்த விடயத்தை இலகுவாக பெற்றுக்கொள்ளத்தான் விரும்புவோம். எனவே நீண்ட காலமாக செய்யக்கூடிய ஒரு விடயத்தை இந்த ஒரு நாளை இருந்து நாம் தியானம் செய்து அந்த இறைவனை வழிபட்டால் நம்மிடம் இருக்கின்ற அந்த மூலாதார சக்தி, குண்டல சக்தி மேலிருந்து இந்த ஆனந்த சக்தியாக மாறி நம்முடைய மூளைக்கு பல்வேறு வகையான ஆற்றலை கொடுக்கும் பொழுது அங்கே ஏற்படுற மாற்றங்கள் உடலையும் மனதையும் மேன்மைப்படுத்தி வாழ்க்கை நாம் எவைகள் வேண்டுமோ அவற்றையெல்லாம் நமக்கு கிடைக்க செய்யும். அப்படித்தான் ஞானிகள் தம்முடைய சக்தியை பெற்றுக் கொண்டார்கள். இந்த ஞானிகள் அப்படியே சக்தியை பெற்றதன் காரணமாகத்தான் அந்த சக்தியினாலே மக்களை வழிபடுத்தக்கூடிய வல்லமையை பெற்றார்கள். எனவே நாம் ஞானிகளைப் போல வாழ வேண்டுமா இருந்தால், சித்தர்களைப் போல வாழ வேண்டுமா இருந்தால் நம்முடைய சக்தியை நாங்கள் மேலே செய்ய வேண்டும். எனவே ஒரு ஒரு மனிதனுக்கும் சக்தி இருக்கிறது. அந்த மூலாதார சக்தியை நாம் மேலே செய்வதற்கு வாழ்க்கையில் பொருத்தமான நாளாக கருதப்பட்டபடியினால் தான் ஞானிகள் இந்த நாளை தேர்வு செய்து இந்த நாளை மகா சிவராத்திரி நாளாகிய இன்றைய நாளே மக்கள் இறைவனை வழிபட்டால் தம்முடைய அந்த மூலாதார சக்தியை மேலே செய்வதாக இருந்தால் அந்த சக்தியை இலகுவாக பெற்று இந்த மண்ணிலே நல்லபடி வாழலாம். எப்படி வாழ்ந்த ஞானிகள் இருக்கிறார்கள்? அதற்கு ஒரு கதையை மாத்திரம் சொல்லி முடிக்க வேண்டும். எனக்கு நேரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த சுவாமியார் கடை சுவாமிகள். எல்லோருக்கும் தெரியும், அதிகமாக பெரும்பாலான மக்களுக்கு தெரியும் கடை சுவாமிகள் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்தவர். இந்த கடை சுவாமிகள் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அவரை பெரும்பாலான மக்கள் மதிப்பதில்லை, விசரன் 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 சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இந்த கடை சுவாமிகள் மீது சில பேர் நம்பிக்கை வைத்திருந்தார்கள், அவரை போற்றினார்கள், வழிபட்டார்கள். இந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே கந்தையா செட்டியார் ஒருவர் இருந்தார். இந்த கந்தையா செட்டியார் நிறைந்த பணம் படைத்தவராகவும் மிகுந்த நல்ல காரியங்களை செய்கின்றவராகவும் இருந்தார். எப்படி இருந்தார்? தான தர்மங்களை செய்து கொண்டிருந்தார், அன்னதானம் செய்தார், பல்வேறு வகை நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்தார். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வியாபாரத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டது, திடீரென்று பணம் இழப்பு ஏற்பட்டது, கஷ்ட நிலைமை ஏற்பட்டது, எல்லாமே முடிந்துவிட்டது, ஒன்றுமே இல்லாத நிலைமை ஏற்பட்டுவிட்டது, மிக கஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. எப்படி இது உண்மை சம்பவம். அப்படி அந்த கந்தையா செட்டியார் கஷ்டமாக இருக்கின்ற வேளையிலே ஒரு நிலை சாப்பாடு கூட கூட தயாரிக்க முடியாமல் இருக்கின்ற பொழுது இந்த செல்லப்பா சுவாமிகள் கவனிக்க வேண்டும். இந்த கடை சுவாமிகள் அவருடைய மாணாக்கரும் வீட்டுக்குள்ளே வருகிறார், சாப்பாடு கொடுக்க வேண்டும். நாங்கள் என்ன சொல்லியிருப்போம்? இந்த சாப்பிட்டு தான் வந்தீங்கன்னு சொல்லி அனுப்பியிருப்போம். இந்த சாப்பிட்டு வந்தீங்க சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்வார் கேட்டால், வீட்டில் சுவாமி வந்து விட்டார், சாப்பாடு கொடுக்க வேண்டும், என்ன செய்யலாம்? கணவன் மனைவியை பார்த்தார். மனைவி என்ன சொல்லியிருப்பாங்க?
அவர் நல்ல பெண்ணாக இருந்தார். கூப்பிட்டு சொன்னார், அவருடைய தாலிக்கொடி மட்டும் இருக்கிறது, இதை கொண்டு விட்டுக் கொண்டு வாருங்கள். எனவே தன்னை தாலி கட்டி கும்பிட்டு விட்டு கொடுத்தார். கணவன் விட்டு போட்டுடைய பணத்தை கொண்டு வந்து அன்று வழியாக சமைத்தார்கள், சாப்பாடு கொடுத்து விட்டார்கள். சாமி சாப்பிட்டு போய்விட்டார். அவர் கவலை இல்லை, சாமி வந்தால் சாப்பாடு கொடுத்தோம் திருப்தி இருக்கிறார்கள். தாலியை போய்விட்டு நான் நாளைக்கு சாப்பாடு இல்லை என்ற பிரச்சனை. இப்படி இருக்கும் பொழுது மறுநாள் சுவாமி வருகிறார். செல்லப்பா சுவாமி தனியாக வருகிறார். வந்து வீட்டை எல்லாரும் தேடி பார்க்க இரும்பு கம்பிதாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. அந்த வீட்டுக்காரர் சொன்னார், இல்லை இரும்பு கம்பியில் இருந்து கொண்டு வாருங்கள். இவரெல்லாம் வித்தாச்சு. இருந்தாலும் தேடி பார்த்து ஒரு கலப்பிடிச்ச இரும்பு கம்பியை கொண்டு வந்து அவருடைய மனைவியார் கொண்டு கொடுத்தார். அவருடைய மனைவியார் நல்லா தேய்ச்சி போட்டு ஒரு துணியாக சுற்றி சுற்றி போட்டு சொன்னார், இதை கொண்டு வந்து பொட்டியை வையுங்கோ, பிறகு நாள் எடுத்து சொல்லி போட்டு போயிட்டார். அந்த இரும்பு துணை கொண்டு போய் அந்த பொட்டியை வைத்தார்கள். இது உண்மை சம்பவம், கதை இல்லை, யாழ்ப்பாணம் சம்பவம். அந்த இரும்பு கம்பி வைத்து விட்டு சில நாட்கள் கண்டவர் இந்த பெட்டியை திறந்த பொழுது அந்த இரும்பு கம்பி தங்கமாக மாற்றப்பட்டது. அதை பரிசோதித்த பொழுது முழு தங்கமாக அமைந்திருந்தது. இரும்பே தங்கமாக மாறியது. இது யாழ்ப்பாணம் சம்பவம். அப்படிப்பட்ட ஆற்றல் எப்படி வந்ததெல்லாம் சொல்ல வர சொல்லிட்டார். அவர் சித்தர்கள் எப்படி சொல்லிட்டார், அவர் தம்முடைய தவ வலிமையினாலே இப்படியா சித்துக்களை பெற்றார்கள். எதை விரும்பாத செய்யக்கூடிய வல்லமை பெற்றார்கள். எனவே அந்த இறைசக்தி பெற்றவர்கள் வாழ்க்கையை எதை செய்யணுமோ அதை செய்து காட்டினார்கள். இரும்பையும் பவுனால் தங்கமாக மாற்றக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தார். எனவே மனித வாழ்கின்ற நாங்கள் நல்லபடி வாழ வேண்டுமாக இருந்தால் நம்முடைய இருக்கின்ற அந்த மூலாதார சக்தியை நாங்கள் மேலே செய்ய வேண்டும். ஒவ்வொருக்கும் சக்தி இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கிறது, எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் இருக்கிறது. அந்த சக்தியை மேலே செய்வதற்கு ஒரே ஒரு பொருத்தமான நாள் இன்றைய நாள். இந்த மகா சிவராத்திரி நாளாகிய இன்றைய நாளிலே நீங்கள் விரதமிருந்து முறைப்படி இறைவனை வழிபாடு செய்தால், சரியாக பன்னெண்டு மணிக்கு நீங்கள் நிமிர்ந்திருந்து தியானம் செய்கிறார் என்றால் உங்களில் இருக்கின்ற அந்த மூலாதார சக்தி மேலெழுந்து உங்களுக்கு வேண்டிய சக்தியை, திறன்களை, ஆளுமை எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதை அறிந்துதான் அன்றைக்கு நாளை இதை வகுத்தார்கள். அந்த வகுப்பின்படி வாழுகிற பொழுது மக்கள் வாழ்க்கையில் உயிர் அடைந்தார்கள். அப்படி நீங்கள் கேட்கலாம், இந்தியாவில் இலங்கையில் நாம் சிவராத்திரி கொண்டாடுகிறோம், வெளிநாட்டோர் கொண்டாடவில்லையே, அப்ப அவர்கள் கேட்கிறவர்கள் கேட்கலாம். ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் எங்களுடைய ஞானிகளுக்கும் அவர்களுக்கு வேறுபாடு அதுதான். எங்களுடைய ஞானிகள் தாங்கள் பெற்ற இன்பத்தை மற்றவர்கள் பெற வேண்டும் என்பதற்காக சொன்னார்கள். அவர்கள் தாங்கள் அறிந்ததை மற்றவர்கள் சொல்ல விருப்பமில்லையை கேட்டால் அதை பாராட்டுகிறார் என்பதற்காக தங்களுக்குள்ளே வைத்திருந்தார்.
ஆனால் எங்களுடைய சைவத்திலே வாழ்ந்த ஞானிகள் அந்த மூதாதையர்கள் சொல்லி கேட்டார், தாங்கள் பெற்ற இன்பத்தை மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக, மக்கள் எல்லாம் நல்லபடி வாழ வேண்டும் என்பதற்கான உயர்ந்த மனப்பாங்குடன் அன்றைக்கு செய்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள், எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அந்த வழிகாட்டிலே நாங்கள் இந்த மகா சிவராத்திரி நாளாகிய இன்றைய நாளிலே நாம் இறைவனை வழிபட்டால் இந்த சீவன் என்ற சிவன் என்ற வேறுபாடெல்லாம் போகும். நேற்றான் திருமூலர் குறிப்பிட்டார், சீவன் என சிவனென வேறில்லை, சிவனார் சிவனாரை அறிகிறார், சிவனார் சிவனாரை அறிந்தவில் சிவனார் சிவனாயிட்டிருப்பரே. எனவே சீவன் சிவன் என்ற வேறுபாடு இல்லை. இந்த சீவன் சிவநிலையை அடைந்து அடைய முடியும். எனவே ஆன்மாக்கள் அந்த பரமாத்ம நிலையை அடைய முடியும். ஜீவாத்மா பராத்ம நிலையை அடைய முடியும். எனவே அடைய முடிவதற்கு இந்த ஜீவா ஜீவாத்மா முயன்றால் பராத்ம நிலையை அடையலாம். அடைவதற்கான வழியை நமக்கு காட்டி இருக்கிறார்கள். அதை பல்வேறு காலங்களிலே பல்வேறு வகையை சொன்னார்கள். அவர்களை பழி பண்ணாமல் எங்களையெல்லாம் உய்விப்பதற்காக, மேன்மைப்படுத்துவதற்காக வகுத்து தரப்பட்டிருக்கிற இந்திய இந்திய நாளை நாம் இவற்றை இலகுவாக பெற்றுக் கொள்ளலாம். எனவே நாம் அறிவிட்டிருக்கிற நாளிலே இந்த அறிவியல் உலகத்திலே எம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளை நாங்கள் எல்லோரும் அந்த இறைவனை வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையிலே பெற வேண்டிய எல்லா வகையான புதர்களையும் பெற்று பிறவி பிணி நீங்கி இறைநிலையை அடைய அடைகின்ற அந்த உயர்நிலையை அடைவோம் கூறி எனக்கு வாய்ப்பளித்த இன்றைய விழா உபயதாரர்களுக்கும் இந்த ஆலயத்துடைய பரிவாரங்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்வில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அரண்களோங்க, நற்றவம் வெளிவல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.